வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா நாடுகளில் வந்து ஒரு மத ரீதியான சண்டை சச்சரவு, வயலன்ஸ், வன்முறை இந்த மாதிரிலாம் நிறைய வெடிக்குது. ஆனால் சிங்கப்பூரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான மத சம்பந்தமான சண்டைகள், மோதல்கள், வயலன்ஸ் எதுவுமே நடந்ததில்லை. அந்த அளவுக்கு வந்து அரசாங்கம் ஒரு கட்டுக்கோப்பாக மக்களை வந்து பாதுகாத்துன்னு வருது. இப்போது ஒரு இன்சிடென்ட் நடந்ததுங்க. அதாவது twenty fourth September two thousand twenty ஃபைவ்ல அதாவது ஒரு ஒரு பள்ளிவாசல் இருக்குது, மசூதி, செரங்கூன் நார்த் அவென்யூ டூவோ எங்கேயோ ஒன்று இருக்குது, செரங்கூன் அவென்யூ டூவில் இருக்குது. அதாவது அந்த பள்ளிவாசல் பேர் வந்து al istiqama, al istiqama அப்படிங்கிற பள்ளிவாசல் இது. அந்த பள்ளிவாசலுக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி ஒரு பார்சல் வந்துச்சு, பொட்டலம். அது என்னன்னு பிரித்து பார்த்தாக்க அதில் வந்து இறைச்சி இருக்குது, இறைச்சி மீட்டு. ஸோ அது என்ன மீட்டுன்னு அவங்க வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. அது வந்து போர்க் மீட் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, பன்றிக்கறி. அதாவது இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு அயோக்கியத்தனமான செயல். அவங்கள ப்ரொவோக் பண்ணுறதுக்குன்னு யாரோ பண்ணியிருக்காங்க. அதாவது இஸ்லாம் சட்டப்படி வந்து பன்றிக்கறியை அவங்க சாப்பிடக்கூடாது, அதை வந்து it is prohibited, haram for them. அந்த மாதிரி ஒரு பன்றிக்கறியை வந்து அந்த அந்த மசூதிக்கே அனுப்புறதுங்கிறது வந்து ரொம்ப அட்டூழியமான ஒரு செயல். அதாவது அங்கே ஒரு ரெண்டு ஸ்டாஃப் இருந்திருக்காங்க. ஒரு ஸ்டாஃப் வந்து ஆண், அவர் வந்து இதை பிரித்து பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அவருக்கு என்னமோ ஒரு உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கு, இதில் என்ன இருந்துச்சுன்னு தெரியல. அதே மாதிரி ஒரு பெண்மணியும் இருந்திருக்காங்க, அவங்களும் இதை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அப்புறம் ஆக்சிஜன்லாம் வச்சு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் ஏதோ கலந்துருக்கு போல இருக்குது, வேதிப்பொருள் ஏதோ கலந்துருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஏற்க முடியாத ஒரு செயல். அதாவது சிங்கப்பூரில் வந்து மத நல்லிணக்கம்ங்கிறது வந்து எல்லா மதமும் ஒற்றுமையாக வாழற இடம் இது. எந்த விதமான உரசலும் கிடையாது, எந்த விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ்ட்ரஸ்ட்டு, டிஸ்ட்ரஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பக்கத்தில் பக்கத்தில் ஒரு பக்கத்தில் இங்கே மசூதி இருக்கும், அதுக்கு எதிர்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு சேப்பல் இருக்கும், ஒரு சர்ச் இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு கோயில் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஒரு மசூதி இருக்கும். குறிப்பாக நீங்கள் மாரியம்மன் டெம்பிள் போனீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மசூதி இருக்கும். ஸோ அதனால இங்கே வந்து அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக வாழறாங்க மக்கள். அதை வந்து கெடுக்கிற மாதிரி இவர் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். ஆனால் உடனடியாக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மசூதியில் எல்லாரையும் வந்து எவாக்குவேட் பண்ணிட்டாங்க. இம்மீடியட்டாக எவாக்குவேட் பண்ணிட்டு போலீஸை கூப்பிட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபர்களை வந்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து கைது செய்யப்படுறார்.
அவர் பேர் வந்து டேன்னு பேர், Mister Tan Tan Bill Tan Heng Kwee அப்படின்னு பேர். அறுபத்தோரு வயசாக அவருக்கு. அவர் வந்து பேரை வச்சு பார்த்தாலே சீனர்னு தெரியுது. அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இந்த மாதிரி அடிக்கடி அந்த மசூதிகளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷமத்தனமான செயல்களை புரிவாராம். இந்த மாதிரி பார்சல் அனுப்புறது அதெல்லாம் பண்ணுவாராம். அது மாத்திரம் இல்லை, இந்த பார்சலில் அனுப்பிச்சதில் வந்து அவர் ஒரு வாசகமும் எழுதியிருக்காரு, ஹலால் பாபி சாப் அப்படின்னு. அது என்ன மீனிங் தெரியல, ஏதோ ஒரு ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான், ஒரு ப்ரொவோக் பண்ணுற மாதிரி தான் எழுதியிருக்காரு. இது வந்து ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் அது. ஆனால் இப்போ வந்து அந்த மசூதியில் வந்து பழையபடி அந்த தொழிலெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஆசான்லாம் பண்ணுறாங்க, நார்மலைசேஷன் வந்து வந்துருச்சு அங்கே.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
இதுக்கு வந்து உள்துறை அமைச்சர் திரு கா சண்முகம் இருக்கார். அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. இந்த மாதிரி எந்த விதமான மிஸ்சீஃபும் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டார். ரிலிஜியஸ் பேசிஸ்லேயோ இல்லை இனம் பேசிஸ்லேயோ இல்லை மொழி அடிப்படையிலையோ இல்லை எதுவாக இருந்தாலும் கலாச்சார அடிப்படை எதில் இருந்தாலும் ஒரு வித்தியாசங்கள் பார்க்குறது, ஒருத்தரை ஒருத்தர் இன்சல்ட் பண்ணுறது அதெல்லாம் அலோவே பண்ண மாட்டார் அவர். அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, இது வந்து பிளேயிங் வித் ஃபயர் அப்படின்னு இருக்கார் இந்த இன்சிடெண்ட்டை.
Istiqama Mosque. The parcel contained a piece of meat. We are checking what meat it is, still being checked, but at first sight it appears to be pork. You know, whatever meat, it's obviously inflammatory to send it to a mosque uh, or to other places of worship in this way. But if it is pork and it's sent to a mosque, you can see the implications. It's much worse. Investigations are going on. I would say this though, whatever the motive, this is playing with fire.
அதே மாதிரி இங்கே முகமது ஃபைசல் அகமட் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து Minister of State for Home Affairs நினைக்கிறேன். அப்புறம் அவர் அந்த இஸ்லாமிக் இதுங்களுக்கும் அவர் தான் இன்சார்ஜ். ஸோ அவரும் வந்து க கண்டிப்பாக சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இடமே கிடையாது சிங்கப்பூரில். ஏன்னா ரொம்ப ஃப்ரெஜைலாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மிஸ்சீஃப் பண்ணிங்கன்னா அது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு டிஸ்ட்ரஸ்ட்டு அந்த மாதிரி வ வந்துச்சுன்னா அது வந்து தகாத விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து மூன்று ஆண்டுகள் வரைக்கும் சிறை கிடைக்குமா. அப்புறம் வந்து ஒரு ஏதாவது ஃபைன் போடுவாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் ஏதாவது ஃபைன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் சட்டம் இருக்குது. இந்த நிகழ்வுக்கு வந்து எல்லா சர்வ மத தலைவர்களும் இது கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இன்க்ளூடிங் ஜூயிஷ் போர்டுன்னு ஒன்று இருக்குது, அதாவது ஜூயிஷ் வெல்ஃபேர் போர்டுன்னு இருக்குது. அவங்களும் வந்து இதுக்கு ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் இதுக்கு வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரம் மூயிஸ்னு ஒன்று இருக்குது, அதாவது இஸ்லாமியர்களுக்கான அமைப்பு அது. அது வந்து பொறுமை காக்க சொல்லியிருக்கு, யாருமே ப்ரொவோக் ஆக வேண்டாம், எந்த விதமான எதிர் நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அமைதி காக்க சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்கு. எல்லா முஸ்லீம் தலைவர்களும் சரி, எல்லா மத தலைவர்களும் வந்து அமைதி காக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த மாதிரி எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் இல்லைங்க அதுக்கு. ஏன்னா மற்ற நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உடனடியாக அதுக்கு பதில் நடவடிக்கை ஏதாவது வரும், அதாவது ஒன் டு ஒன் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் சிங்கப்பூரில் அந்த மாதிரி கிடையாது. இந்த இஸ்லாமியர் நண்பர்களும் சரி, அவங்க ரொம்ப ப்ரொவோக்கே ஆக மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு இது ஒரு அறியாத ஆள் ஏதோ பண்ணுறது, இது வந்து ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுறது கிடையாது. இது யாரோ ஒருத்தர் பண்ணுறது, அதனால் அதை வந்து பெருசுப்படுத்த வேணாம், அவருக்கு என்ன தண்டனையோ அதை மாத்திரம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்களே தவிர, இது வந்து இந்த மற்ற மதத்தவரோ மற்ற இனத்தவரோ அவங்களோட வந்து எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் யாரும் காட்ட மாட்டாங்க. அந்த வரைக்கும் சிங்கப்பூருக்கு வந்து அது நல்லது தான். திரு சண்முகம் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு we adopt a zero tolerance policy அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை வந்து பொறுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கு, zero tolerance.
It's completely unacceptable. Uh, we have zero tolerance for these sorts of actions. People really should be able to practice their religion in an atmosphere of trust and faith and with mutual respect. Some countries, these sorts of incidents are very common. Uh, they are deliberate, they create distrust between communities, they deepen divides. The same can happen here if we are not careful. So how we react to these incidents is very important.
இப்போ வந்து அந்த நபர் வந்து அடுத்த நாளே கைதாயிட்டார், இருபத்தஞ்சாம் தேதி. எப்படியோ போலீஸ் வந்து பிடிச்சிருத்து கைது பண்ணிட்டு இருபத்தஞ்சாம் தேதி கைது பண்ணிட்டாங்க. அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதியே அவங்கள வந்து சார்ஜ் ஷீட் பண்ணிட்டாங்க கோர்ட்டில். ஸோ இதெல்லாம் விரைவான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் கூடிய சீக்கிரம் இது வந்து விசாரணை நடந்து கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் வந்து அவர் தண்டனை பெறுவார் அப்படின்னு நான் நினைக்கிறோம். அவரும் மனசு மாறுவார்னு நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் அறுபத்தோரு வயசில் பண்ணுறாருன்னா கொஞ்சம் அவருக்கு எவ்வளோ தூரம் அவர் திருந்துறதுக்கு தயாராக இருப்பாருன்னு தெரியல. சின்ன பையனாக இருந்தால் விட்டுறலாம், ஒரு டீனேஜராக இருந்தால் ஏதோ ஒரு அறியாத செயல் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து ரிஃபர்மேட்டிவ் ட்ரைனிங் கொடுத்து பண்ணிடலாம். ஆனால் ஒரு அறுபத்தாறு வயசு நபர் பண்ணுறாருன்னா அவர் வந்து விஷயத்தை தெரிஞ்சு தான் பண்ணுறாரு. அதனால் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ சட்டப்படி அதை வந்து அரசாங்கம் கொடுக்கும். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.